வணக்கம், அன்புடன் உங்கள் லிண்டா கோபி. இந்த வீடியோவில் உண்மை கதை தொடர்கிறது. எனக்கு பிராக்கெட்டில் பிரபுக்கு திருமணம் ஏற்பாடானது. எங்கள் ஐயம்மாவுக்கு பிடித்த பெண், அதையே ஏற்பாடு செய்தார்கள். வியாபாரம் மிகவும் சுமாராக இருந்தது. பொண்ணு அடையாறு எங்கள் அண்ணனுக்கு நன்றாக தெரியும். நான் இல்லை. நான் பொண்ணு பார்க்க போனேன். பொண்ணை பார்த்தேன். 200 வார்த்தை பேசினேன். ஓகே சொல்லிவிட்டேன். தாய் சொல்லை தட்டாத பிள்ளையாச்சே. ஆனால் 6 மாதம் கழித்துத்தான் திருமணம் முடிப்பேன் என்று கூறிவிட்டேன். கடனை அடைத்த பிறகுதான் கல்யாணம். பாக்கியராஜ் தலைமையில் மிகவும் சிம்பிளாக கல்யாணத்தை முடித்து விட்டோம். அப்பாவுக்கு மூன்றாவது வேலையும் முடிந்துவிட்டது. கல்யாணம் முடிக்கும் பொழுது வயது எனக்கு 30. கம்பெனி ஆரம்பித்து 14 வருடங்கள் ஆகிவிட்டது. நான் அண்ணன் கம்பெனியை விலைக்கு வாங்கினேன். வியாபாரம் சரியாக போகவில்லை. பிறகு பிளாஸ்டிக் கவர் கடை வைத்தேன். லாபம் மிகவும் கம்மி, நிறைய முதல் போட வேண்டியது. அதையும் விட்டு விட்டேன். எங்கள் தொழிலில் மீண்டும் ஈடுபட்டேன். வியாபாரம் நன்றாக போனது. அப்பாவுக்கு மூன்றாவதாக ஹார்ட் அட்டாக் வந்தது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை என் தங்கை லீவுக்கு வந்திருந்தாள். அவர்களுடன் காலையில் நன்றாக சாப்பிட்டுவிட்டு அப்பா கம்பெனிக்கு சென்று விட்டார். கம்பெனி அன்று லீவு. கம்பெனியில் வாந்தி எடுத்தார். அங்கே இறந்து விட்டார். நல்ல சாவு. நல்லவங்களுக்கு அப்படித்தான் சீக்கிரம் வருங்க. அவருக்கு 5ஆம் நம்பர் பிடிக்கும், கம்பெனி பிடிக்கும். கரெக்டாக 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கம்பெனியில் மார்கழி மாதம் இறந்தார். அநேகமாக சொர்க்கத்தில் தான் ஜாலியாக இருப்பார். அவர்தான் எனக்கு தெய்வம். வாழ்ந்து கொண்டிருக்கும் அம்மாவும் எனக்கு தெய்வம். சகாப்தம் முடிந்து விட்டது. வயது 58. அவர் சாகும்போது 2 லட்ச ரூபாய் கடன். சாவு காரியத்தை நல்லபடியாக முடித்தோம். என் தம்பி தான் கொல்லி வைத்தான். 3 பேரும் மொட்டை போட்டோம். அப்பா இறந்து 36 மணி நேரம் நான் அழுதேன். ஏன் என்று எனக்கே தெரியவில்லை. நான் சாப்பிடாம அழுகிறதெல்லாம் வச்சுக்க மாட்டேங்க. இந்த இடத்தில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. நல்லவன் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி. உங்கள் லிண்டா கோபி. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.